திருச்சிற்றம்பலம். ஒருமைபெரு சிவநெறியே வடிவமாக உபய காண்டமும் கருணைப் பார்வையாக அருமைதெரி தருசருக்க முறைமையெல்லாம் அவயவங்களாக மதியணிந்த பெம்மான் கருது சீர்த் தனங்கள் அணிகலன்களாகக் கற்பவர் கேட்பவர்க்கு இருமை கதியும் வீடும் திருவருள்செய் குற்றாலச் சிவபுராணச் செல்வி கல்வி உருமகிமை தெரிக்கின்றேனால் என்பது திரிகூடராசப்ப கவிராயர் இயற்றிய திருக்குற்றால தலபுராணத்தில் அமைந்துள்ள திருப்பாடல். இப்பாடலில் திருக்குற்றால தலபுராணத்தை ஒரு செல்வப் பெண்ணாக உருவகித்துக் காட்டுகின்றார் நூலாசிரியர். இத்தல புராணமாகிய செல்விக்கு திருவுரு சிவநெறியே ஆகும். அவள் இரண்டு காண்டங்களும் அவள்தன் அருள் நிறைந்த கண்களாகும். சருக்கங்கள் முப்பத்தி இரண்டும் அவள்தன் அழகும் வனப்பும் உள்ள உறுப்புக்கள். ஆங்காங்கு உள்ள துதிகள் அவள் தன் அணிகலன்கள். இவ்வாறு கல்வி உருவில் வரும் இப்புராணச் செல்வி தன்னை கற்பார்க்கும் கேட்பார்க்கும் இம்மை, மறுமை, வீடு என்னும் உயர் நலன்கள் மூன்றையும் முறையே அருள் செய்வாள் எனவரும் நயம் களிப்புறச் செய்வது. திருச்சிற்றம்பலம்.